அருட்பெருஞ்சோதி ஆனந்தத்தை, அற்புதத்தை, ஆரோக்கியத்தை, அன்பை, பணத்தை வாரி வாரி அள்ளி வழங்கும் தை மாத ராசி பலனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒவ்வொரு தமிழர்களுக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும், வழி பிறப்பதற்கான சக்தியை எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றல்களும் குருமார்களும் குலதெய்வமும் தர வேண்டும் என பிரார்த்தித்து தை மாத பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலன்களும் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களும் அதிர்ஷ்டகரமான நாட்களும் சொல்ல வேண்டிய மந்திரமும் வழிபட வேண்டிய தெய்வத்தையும் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த ஆறு மாதத்துக்கு மேல ராசிபலன் பதிவு செய்யறது இல்லை. ஆனால் அன்பர்கள் தொடர்ந்து கேட்பதற்காகவே இனி ஒவ்வொரு மாதம் தமிழ் மாத ராசி பலன்களை மட்டும் பதிவு செய்ய இருக்கின்றோம். ஸோ இது பொது பலன்கள் மட்டுமே. தனிநபர் பலன்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலன்களை கணிச்சு அதற்குரிய தட்சணை கட்டணத்தோடு உங்களுக்கு அனுப்பிவிடுகிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ இந்த மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாத ராசி பலன். மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும், முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் செயல்படுவீர்கள். அவ்வாறே இந்த மாதமும் உங்களுக்கு நன்மையான வெற்றிகரமான மாதமாக இருக்கும். நட்சத்திரநாதன் சூரியன் ஜீவஸ்தானமான பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடி, பிரச்சனை, சங்கடம் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலகும். மாத தொடக்கத்தில் இருந்தே உங்கள் வாழ்வில் ஒரு நல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை பார்ப்பீர்கள். ஆபீஸில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும், பிஸ்னஸில் இருந்த தடைகள் சரியாகும். நீண்ட நாளாக பிஸ்னஸில் எதிர்பார்த்துட்டு இருந்த ஆர்டரோ பணவரவோ கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். மேலதிகாரிகள் ஆதரவுகள் தருவார்கள். வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு எதிர்பாராத வேலையும் நல் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கேதுவால் உடல்நிலையில் முன்னேற்றம் அடையும். தொழில் வியாபாரத்தில் எதிர்ப்புகள் விலகி முன்னேற்றத்திற்கான செல்வ செழிப்புகள் கிடைக்கும். லாபசனியால் எடுத்த வேலைகள் அத்தனையும் லாபமாகவும் இருக்கும். வரவு அபரீதமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் குபேர பூஜையை செய்வதும் குபேர பிரேஸ்லெட்டை கையில் அணிந்து கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். விநாயகர் பெருமானை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். வரும் சங்கடஹர சதுர்த்திக்கு முழுமையாக விரதமிருந்து அருகம்புல் மாலையை விநாயகருக்கு அணிந்து வழிபாடுகளை செய்வது நலத்தை வளத்தை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, பிப்ரவரி ஏழு மற்றும் ஒன்பது.
கற்பக விநாயகரை பிடித்துக் கொள்ளுங்கள். கலக்கமில்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தருவார். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, தெளிவான சிந்தனை வாழ்க்கையில் நிரந்தரமான நிலையான முன்னேற்றத்திற்கு இந்த மாதம் உங்களுக்கு வழி கிடைக்கும். கவனமாக செயல்பட வேண்டிய மாதமும் கூட. எதிலும் நிதானம் காப்பதும் பின்விளைவுகளை பற்றி யோசித்து செயல்படுவதும் நல்லது. ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் செயல்களுக்கு முயற்சிகளுக்கு ஏற்ப நற்பலன்களை வழங்குவார். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு முடிந்தவரை நேர்மறையாக செயல்படுங்கள். இந்த மாதம் ரிஷபத்தில் இருக்கிறவங்க எதிர்மறையான செயல்களை செய்வதன் மூலமாக சனீஸ்வர பகவானின் பார்வையால் உங்களுக்கு தீங்குகள் விளையும். அதனால் எதிர்மறையான செயல்கள் எதையுமே செய்யாமல் இருப்பது நல்லதை ஏற்படுத்தி தரும். தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிர்பாராத வரவு தரும். லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பிப்ரவரி ஆறு முதல் புதன் பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வேலைகள் கைகூடி வரும். கலைஞர்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனில் அதிகமான அக்கறையை காண்பிப்பீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினைந்து, பத்தொன்பது, பிப்ரவரி ஒன்று, ஆறு, பத்து. மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகளை செய்வதும் தாமரை மணி மாலையை கழுத்தில் இந்த மாதம் முழுவதும் அணிந்து கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் செய்வதும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் உப்பு விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வதும் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்க பிறந்த மிதுனக்காரர்களை கால நேரம் நல்ல நேரமாக, வெற்றிகரமான நேரமாக அமைக்கிறது. தை பிறந்தவுடன் யோகமான மாதமாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. உங்களின் ஜீவனஸ்தானத்தில் நட்சத்திரநாதன் செயல்படுவதால் வியாபாரத்தில் லாபமும் வேலையில் முன்னேற்றமும் கிடைக்கும். ஜனவரி இருபத்தெட்டு வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும். இந்த மாதத்துல நீங்க வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளி தங்கத்தையோ வெள்ளியோ வாங்கிட்டு வந்து உங்க கேஷ் பாக்ஸ்ல வைப்பது நல் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஜனவரி பத்தொன்பது முதல் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்ப இருப்பதால் எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத பதவி உற பதவி உயர்வும் பொறுப்பும் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டு. உங்கள் உடல்நிலையில் பாதிப்பு தோன்றி மறையும். ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதுவும் வந்தவழி தெரியாமல் ஓடிவிடும். உங்கள் செல்வாக்கு உயரும். புது சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினான்கு, பதினெட்டு, இருபத்தி மூன்று, பிப்ரவரி ஐந்து மற்றும் ஒன்பது. ஸ்ரீராம ஜெயத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை இந்த தை மாதம் முழுவதும் எழுதுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயரை பார்த்து வெற்றிலை மாலை போட்டு வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். வனாந்தரத்தில் இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு உணவுகள் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆகியத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, மனம் சொல்லும்படி வாழ்ந்து வரும் உங்களுக்கு மனம் போல் எல்லாம் வெற்றிகரமாக அமையும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் அஷ்டமாஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேளையிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. சட்டத்திற்கு நீதிக்கு புறமான செயல்களை செய்வதன் மூலமாக பெரும் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வீர்கள். சில பேருக்கு எதிர்பாராத விபத்துகள் ஏற்படும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத வரவு மாத இறுதியில் இருக்கும். தம்பதிகளுக்கு இணக்கங்கள் கூடும். தொழில் வியாபாரத்தில் வழக்கத்தை விட இந்த மாதம் கூடுதல் அக்கறை தேவை. சூரியன் சப்தஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் வேலை பளு கூடும். புது புது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தெளிவாக சரியாக செய்வதன் மூலமாக அதன் மூலமாக செல்வ செழிப்புகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கான மருத்துவத்தை முயற்சிகள் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மூன்று, பதினொன்று, பனிரெண்டு. மதுரை மீனாட்சி அம்மாவையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் மதுரை மீனாட்சி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் வழிபாடுகளை செய்வது நல்லதை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை நினைத்து எலுமிச்சம்பழம் தீபம் போடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் பிறக்கும் தை மாதம் வாழ்வில் யோகமான மாதமாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் நட்சத்திர ராசிநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடி எல்லாம் இல்லாமல் போகும். உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தைரியமாக நினைத்த காரியங்களை இறங்கி செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. சனி ராகு கேது என்ற கிரகம் எதிர்மறையாக சஞ்சரித்தாலும் சூரியன் சஞ்சாரம் எல்லா பாதிப்புகளையும் உங்களுக்கு சரி செய்து தருவார். இடம் வீடு என்ற ஆசை பூர்த்தியாகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் சமூகத்தில் உங்கள் நிலை உயரும். குடும்பத்தில் சங்கடங்கள் விலகும். கணவன் மனைவி நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஏன் டைவர்ஸ்க்கு போனவங்க கூட வேண்டா ஒற்றுமையா இருக்கலாம்னு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். உழைப்பாளர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி இரண்டு, மூன்று, நான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, பிப்ரவரி ஏழு மற்றும் பத்து. சூரிய பகவானை தினமும் வழிபாடுகளை செய்வதும், கோதுமையை பறவைகளுக்கு போடுவதும், சூரிய தாயத்தை வாங்கி பயன்படுத்துவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சூரிய பகவானே நமோ நம, ஓம் சூரிய நாராயண நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை கிழக்கில் உதிக்கும் சூரியனை பார்த்து சொல்லுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் இரண்டு, மூன்று, நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, சூழலுக்கு ஏற்ப இந்த மாதம் செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கும். நன்மையான மாதம். சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் சனி கொடுக்க எவர் தடுப்பார், சனி கொடுக்க எவர் தடுப்பார். அதனால இந்த மாதம் உங்களுக்கு சனி பகவான் வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்கப் போகிறார். அதனால் பைரவரை வழிபடுவது உங்களுக்கு கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். பைரவர் காசை கையில் கட்டிக்கொள்வது, பைரவரின் எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தருவார். தேய்பிறை அஷ்டமிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு கோயிலில் போய் பூசணிக்காய் விளக்கு போடுங்க. நம்ம குபேர பீடத்திற்கு வந்து பூசணிக்காய் விளக்கு போடுவது செல்வ தடைகளை சரி செய்து தருவார். நெருக்கடிகள் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி எதிர்ப்பு விலகும். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் உங்களுக்கு அமைந்துவிடும். ஏழாம் இடம் ராகு ஆசைகளை அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்பது அவசியம். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் செயல்படுத்த வேண்டாம். செயல்படுத்துவதற்கு முன்னாடி ஒண்ணுக்கு பத்து முறை யோசிச்சு செயல்படுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பத்தொன்பது, இருபத்தி மூன்று, பிப்ரவரி ஒன்று, ஐந்து, பத்து. பைரவரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் சொல்லி வழிபாடுகள் செய்வது வளத்தையும் நலத்தையும் ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, தை மாதம் உங்களுக்கு சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடியே நடக்கக்கூடிய மாதமாக, யோகமான மாதமாக இருக்கும். உங்களோட நீண்டகால சேமிப்பு காசாக கை மாறக்கூடிய மாதமாகவும் சுப செலவுகளை செய்யக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் நெருக்கடிகளை விலக்க ஆரம்பிப்பார். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் நற்பெயர்கள் கிடைக்கும். சுபகாரியத்திற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும். புதிய வேலைக்கும் அல்லது இருக்கக்கூடிய வேலையில் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு.
குடும்ப பிரச்சனைகள் விலகும். உத்தியோகத்தில் பிரச்சனை முடிவுக்கு வரும். அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகளில் இருப்பவர்களுக்கு சாதகமாக அமையும். பதவி உயர்வு அரசியல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடியதும் பழைய வாகனங்கள் கைக்கு திரும்ப வரக்கூடிய சூழல்களும் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை இருக்கும் என்றாலும் ஆசிரியரின் ஆலோசனைப்படி செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கை அம்மனை வழிபாடுகளை செய்வதும் அம்மன் கோயிலில் பிரசாதம் வச்சு பொங்கல் வச்சு வழிபாடுகளை செய்வதும் வெற்றியை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி ஆறு, ஏழு, எட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினஞ்சு, இருபத்தி ஒன்று, பிப்ரவரி மூன்று, பனிரெண்டு. ஓம் லட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். அம்தியாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலையோ பிரேஸ்லெட்டையோ கையில் அணிந்து கொள்வது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் இந்த மாதம். விருச்சகராசி அன்பர்களே நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே நண்பர்களே, எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி, உறுதியாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அனைத்திலும் நிதானம் தேவை. நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் பின்னடைவுகள் ஏற்பட்டு பிறகே வெற்றி கிடைக்கும். நியாயமான உண்மையான உழைப்பாளர்களுக்கு இந்த சூழல் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். கடந்த மாதத்தில் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, சங்கடங்கள் எல்லாம் விலகும். தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தடைகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும். கேது பகவான் தேவைக்கேற்ற வருமானத்தை உங்களுக்கு வழங்குவார். முயற்சிக்கேற்ற லாபத்தை கிடைக்கும். எதிர்பாராத கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனுஷ மற்றும் கேட்டை நட்சத்திரத்திற்கு நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, பிப்ரவரி ஒன்பது மற்றும் பன்னிரண்டு. திருத்தணி முருகனை மனதார வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திர ஜபத்தை ஜபம் செய்வதும் கையில் வேல் காப்பும் அணிந்து கொள்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும், வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மாத ராசி பலனை பகிர்ந்து கொள்கின்றேன். தை மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாகவும் எதிர்பாராத பணவரவும் எதிர்பாராத வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய மாதம் உங்களுக்கு இது. வரவேண்டிய பணம் வரும். நீண்ட காலமாக தடைப்பட்ட பணம் வரும். சொத்து பிரிவினைகளுக்கோ சொத்து சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். நீண்ட காலமாக மனதில் இருந்த பயம் குறையும். மனச்சுமை நீங்கும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவார்கள். மாணவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் உண்டு. தொழிலாளர்களுக்கு எதிர்பாராத லாபம் உண்டு. வரவு நிச்சயம் உண்டு. வரக்கூடிய வரவை சரியாக பயன்படுத்துங்கள். கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பிப்ரவரி பத்து, பதினொன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, பிப்ரவரி மூணு, ஏழு, பனிரெண்டு சங்கடஹர சதுர்த்தி என்று விரதமிருந்து விநாயகருக்கு பஞ்சாமிர்தம் வச்சு வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். அன்றைய தினத்தில் யாகங்களில் கலந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி செயல்படுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அமைய வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் இருக்கக்கூடியவங்க சுப்பிரமணியரை வழிபாடுகள் செய்யுங்கள். திருச்செந்தூர் முருகனை பிடித்துக் கொள்ளுங்கள். ஓம் ஷவும் சரவணபவ மந்திரத்தை தினந்தமும் ஜபம் செய்வது நல்லது. வேல்மாறலை வாரம் ஒரு முறையாவது இந்த தை மாதம் முழுவதும் படியுங்கள். எப்போதும் தெளிவுடன் செயல்பட்டு வரும் உங்களுக்கு முன்னேற்றமான மாதம். ராகு உங்கள் வேலைகள் எல்லாமே வெற்றியாக்குவார். எடுக்கின்ற முயற்சிகளில் லாபத்தை உண்டாக்குவார். வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றியாக்குவார். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் தேடி வரும். எதிர்பாராத வரவு வரும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வரவு அதிகரிக்கும். புதிய சொத்து வீடு வாங்கும் கனவு நனவாகும். வங்கியில் கேட்ட பணம் லோன் நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். எதிர்பாராத முன்னேற்றங்கள் உண்டு. ஜென்மராசிக்கு சூரியன் சஞ்சரிப்பதால் முடிந்தவரை வேலைகளில் நிதானமாக இருப்பதும், குடும்பத்தில் உறவுகளோடு அன்பையும் பாசத்தையும் அதிகமாக தருவதும், இல்லறத்தில் உறவுகள் பலம் பெறுவதே வெற்றியை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தாறு, இருபத்தெட்டு, பிப்ரவரி ஒன்று, எட்டு, பத்து. வழிபாடுகள் செய்யுங்கள். திருச்செந்தூர் முருகனை வெற்றிகள் உங்களை தேடி வரும். வாழ்க. கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, தனித்துவமான செயல்பாடுகள் செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ராகு பகவான் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது அவசியம். எதிர்பாராத வரவு வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். வேலையில் இருப்பவர்கள், வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது. ஜென்மராசிக்குள் சஞ்சரித்து வரும் சனி பகவான் மனதிற்குள் ஏதேனும் ஒரு கஷ்டத்தை சங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். கையில் எடுத்த வேலைகளை முடிக்க விடாமல் தடையை ஏற்படும். ஒவ்வொரு நாளும் குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்து வழிபாடுகள் செய்வது நல்லது. உங்க ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு தினமுமே போயிட்டு வருவது நல்லது. அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் ஐயப்பன் சுவாமியை வழிபாடுகள் செஞ்சுட்டு அடுத்த வேலையை செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் கையில ஒரு எலுமிச்சம்பழம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். பச்சை நிற பொட்டை இந்த மாதம் முழுவதும் உங்கள் நெற்றியில் அணிந்து கொள்ளுங்கள்.
கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, பிப்ரவரி எட்டு மற்றும் ஒன்பது. சாமியே சரணமையப்பா. தினமும் இருபத்தேழு முறை சரணகோஷத்துடன் எல்லா நாளையும் தொடங்குங்கள். எல்லாம் வெற்றிகரமாக அமையும். மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கக்கூடிய நிறைவான பூரணமான மாதம். உங்களுக்காக செல்வம் இந்த மாதம் தேடி வரும். எந்த காரியத்தில் கை வச்சாலும் வெற்றி கிடைக்கும். புதிய தொடக்கங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை ஏற்படும். கடந்த ஓராண்டுகளில் இருந்த தடைகள் எல்லாமே வர இரண்டு மாதத்துல மொத்தமாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். புதிய பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் மறுபக்கம் செலவும் அதிகரிக்கும். புதிய வாகனம், புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பிப்ரவரி ஐந்து வரை புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் திறமை வெளிப்படும். கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம், புதிய ஆர்டர், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சென்று வருபவர்களுக்கு முக்கியமான முன்னேற்றம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி இரண்டு, மூன்று. குருவை வழிபாடுகளை செய்வதும் ஜீவசமாதி சென்று வருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். குரு பகவானுக்குரிய மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். ஓம் நற்பவி நற்பவி மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, பனிரெண்டு ராசிக்குரிய தை மாத ராசி பலன்களை எளிய முறையில் உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கேன். நல்லா உழையுங்க, நேர்மையாக உழையுங்க, தினமும் முன்னேறணும்னு மனதார ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபாடுங்க. நான் சொன்ன ரகசியங்களோட சேர்ந்து எல்லா முயற்சியும் விடுங்க, கைமேல் பலன்கள் கிடைக்கும். இதோட சேர்ந்து நம்ம நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புகளுக்கு வாங்க, தனிநபர் ஆலோசனைகளுக்கு வாங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்க முடியும். ஒவ்வொரு தனி மனி தனி ஒரு மனிதனையும் செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு அழைத்து செல்லக்கூடிய வழிபாடுகளை, பயிற்சி வகுப்புகளை வழிநடத்துவதுதான் நம்மளோட குறிக்கோளே. உங்கள் வாழ்வு வளமாக இருக்க, நலமாக இருக்க இந்த தை மாதத்தில் ஒரு முறை வந்து என்னை சந்தியுங்கள். உங்கள் அனைவருக்குமே நன்மை கிடைக்க வேண்டுமென மனப்பூர்வமாக பிரார்த்திக்கின்றேன். தை மாதத்தில் நான் இலங்கை மற்றும் மலேசியா வரேன். அந்த நாடுகளில் இருக்கக்கூடியவங்க வாட்ஸ்அப் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை வழிநடத்துகிறேன். வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.